வணக்கங்கண்ணு, இது நம்ம பொள்ளாச்சி மண்ணு. பொள்ளாச்சியில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடு பார்த்திங்கன்னா ஒரு அட்டகாசமான அருமையான வீடுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வீடு. வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு வீடு வந்து ஒரு தனி மனிதனுக்கு இருந்தால் போதுமானது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு எல்லா வசதிகளும் நிறைஞ்சு அருமையாக வீட்டை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு போர்ட்டிக்கோ, அவுட்ரு பாத்ரூமோட. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழுங்க, டிவி யூனிட்டோட. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா kitchen dining, including wash basin, modular kitchen, எல்லா பக்கம் கபோர்டு ஒர்க்குங்க. எட்டுக்கு பத்து கிச்சன், எட்டுக்கு பத்து டைனிங். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுங்க. பூஜை ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு, அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குங்க. அடுத்த பெட்ரூமோட அளவும் பார்த்தீங்கன்னாலும் எட்டுக்கு பதினாறு. ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமுங்க. சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். கால் பண்ணுங்கள். நன்றி.